பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் எஃப்எம் பட்டாம்பூச்சி எஃப்எம்.
நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. குட்டு புழு கலையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடித்து ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம்.
இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம். வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தக அலமாரி நிகழ்ச்சி. வழக்கமா எல்லார் வீட்லயும் புத்தக அலமாரியில புத்தகங்கள் அழகா வரிசையா அடுக்கி இருக்கும். ஆனா நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்மோட புத்தக அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புத்தகங்களை பிரிச்சு பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புத்தக அலமாரி நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்காக களவாடிய கனவுகள் நூலின் ஆசிரியர், ஆகச்சிறந்த வாசிப்பாளர், மதுரை மாவட்டம் தேனியில் பிறந்து காஷ்மீரில் வாழ்ந்து வரும் ஆப்பிள் கவிஞர் திரு வினோத் பரமானந்தன் அவர்கள் வந்திருக்காங்க. நேயர்களே, நானும் உங்களை மாதிரியே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன், எந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு மனதினிய வணக்கம். நான் வினோத் பரமானந்தன். புதந்தோறும் புத்தக அலமாரி அப்படிங்கிற நிகழ்ச்சியில் வந்து உங்க அனைவரும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி எனக்கு. இந்த வாரம் புத்தக அலமாரி நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் ஒத்த வீடு அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு. கம்பம் பள்ளத்தாக்கு கதைகள் அப்படிங்கிற தலைப்புல கம்பம் புதியவன் அவர்கள் எழுதிய சிறுகதை தொகுப்பு தான் இந்த தொகுப்பு. வேரல் புத்தக வெளியீடாக வந்திருக்கக்கூடிய இந்த சிறுகதை தொகுப்போட விலை நூத்தி முப்பது ரூபாய். மண்ணும் மக்களும் பசுமை போர்த்திய மனதோடு வாழக்கூடிய தேனி மாவட்டத்தோட கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியின் உண்மையான உணர்வு முறையை உணவு முறையை சுமந்து நிற்கக்கூடிய ஒரு சிறுகதை தொகுப்பை வந்து நான் ஒத்த வீடு சிறுகதை தொகுப்பை வந்து நான் பார்க்கிறேன். இந்த நூல்ல வந்து பதினெட்டு சிறுகதைகள் இருக்கு. நான் சொல்றது வந்து அந்த ஒரு பானை சோற்று பதம் மாதிரி ஒரு சில கதைகளை மட்டுமே வந்து இந்த ஐந்து நிமிடத்துல வந்து உங்களோட பகிர்ந்து ஒரு அறிமுகமாக சொல்லி போகணும்னு ஆசைப்படுறேன் நான். அது எல்லாத்தையுமே படிச்சு பார்க்கும்போது தேனி பகுதி மக்களுடைய வாழ்வியல் முறைகளை, உணர்வு முறைகளை, அவங்க கூட ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கசப்புகளை, சச்சரவுகளை, காரணமில்லாத சண்டைகளை பத்தி பேசுது. தீர்வுங்கிற ஒரு முதல் கதையே வந்து இந்த செய்முறை, மொய் இவைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பை வந்து பத்தி பேசுது. மொக்கராசுங்கிற கேரக்டர்ல வந்து ஒரு விசேஷம் நடக்குது. அதுல வந்து இருபத்தஞ்சு ஆடு வெட்டி தடபுடலா நடக்கக்கூடிய மொய் விருந்துல மொய்யாக வந்த ஒரு பல லட்சங்களை விட தனக்கு வந்து மொய் செய்யாதவர்களை விசேஷம் முடிஞ்சவனே வீடு தேடி போய் அவமானப்படுத்துற அவரோட மனைவி விருமாயி. பங்காளியா இருந்தாலும் நாலு பேருக்கு முன்னாடி பலவேறு காரணங்களாக மொய் செய்யாமல் போனதுக்காக அந்த அவமானத்தை தாங்க முடியாம அந்த வீட்டு பெண் செவனம்மா வந்து தூக்கு போட்டு இறந்து போயிடுறா. இப்படி இந்த மொய் வந்து இன்னும் எத்தனை உயிர்களை அந்த வரட்டு கௌரவத்தினால உயிர் பலி கேட்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியோட நீளக்கூடிய அந்த ஒரு முதல் கதையே வந்து ஒரு முத்தாய்ப்பான கதையா இருக்கு. அடுத்து வந்து முடிவு அப்படிங்கிற ஒரு கதையில வந்து தனம் அப்படிங்கிற ஒரு பெண் கேரக்டர் தான் முக்கியமான ஒரு கதாபாத்திரமா இருக்கு. அதாவது தன் பேச்சை கேட்காமல் குடிச்சு குடிச்சே செத்து போற கணவனோட இறுதி சடங்குல வந்து இளம் விதவையா அவ வந்து உட்காந்துருக்கா. அப்ப வந்து தனத்தோட தாலியோட பூவையும் பொட்டையும் எடுக்க வர்றாங்க. உடனே ரொம்ப கோவப்பட்டு இழக்கூடிய தனம் வந்து பொறுப்பு இல்லாம குடிச்சு குடிச்சு இறந்து போன கணவன் கட்டிய தாலியை வேணா கழட்டிக்குங்க, ஆனா சின்ன வயசுல இருந்தே நான் எங்க அம்மா அப்பா வீட்டுல வளர்றப்ப இருந்து நான் வச்சு வச்ச பூவையும் பொட்டையும் வந்து இப்படி பொறுப்பு இல்லாத ஒருத்தனுக்காக இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த கூட்டத்துக்கு எதிர்த்து நிற்பதாக அந்த கதை வந்து முடியது வந்து ரொம்ப கனமான ஒரு கதை. அடுத்து வந்து ஒத்த வீடுங்கிற ஒரு சிறுகதை இருக்கு. அதாவது பணம் இருப்பவர்களை உலகம் எப்படி பாக்குது, பணம் இல்லாதவர்களை இந்த உலகம் வந்து எப்படி பாக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லி போகக்கூடிய ஒரு கதை தான் வந்து இந்த ஒத்த வீடுங்கிற கதை. இதுதான் வந்து இந்த புத்தகத்தோட தலைப்பாவுமே இருக்கு. உறவுகள் மீது நம்பிக்கை இழந்த ஒரு தாய் வந்து தன் மகளோட தனியே ஊருக்கு வெளியில ஒரு ஒத்த வீட்டுல வாழ்ந்துட்டு வர வறுமையின் காரணமாக தன் வறுமையோட முக்கியமான காரணத்தை சொல்லி அந்த மகள் வந்து தான் வயசுக்கு வந்தது தன் தாயிடமே மறைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கா. அப்படி அந்த மகளின் வருத்தத்தை, அந்த உறவுகளோட மேன்மையை, பல விஷயங்களை வந்து இந்த கதை வந்து ரொம்ப ஆழமா சொல்லி போகக்கூடிய ஒரு கதை தான் வந்து ஒத்த வீடு அப்படிங்கிற கதை. அடுத்து ஒரு முக்கியமான கதையா வந்து மாற்றம் அப்படிங்கிற ஒரு கதை. இந்த குழந்தை பேர் இல்லாதவர்களை வந்து இந்த உலகம் எப்படி பாக்குது, முக்கியமா வந்து அந்த பெண்ணை வந்து அந்த உலகம் என்னென்ன வார்த்தைகளால வசைப்பாடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆழமா அந்த நூலாசிரியர் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து வந்து தப்பு அப்படிங்கிற ஒரு சிறுகதை. நம்ம தப்பாட்ட கலைஞரோட வாழ்வியல் முறை, அவங்க ஒரு ஊர்ல ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னா அங்க போய் அவங்க என்னென்ன அசிங்கங்கள், என்னென்ன அவமானங்களை வந்து பாக்குறாங்க, அவங்களுக்கு சரியான தங்குமிடம் கிடைக்கிறது இல்ல, சரியான சாப்பாடு கிடைக்கிறது இல்ல. அப்படி இருந்தாலுமே அந்த தப்பாட்ட கலையை வந்து அவங்க வந்து ஒரு கடவுளா வணங்கி எப்படி அந்த நிகழ்ச்சி முடிச்சு கொடுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கறத வந்து சொல்லி போற ஒரு கதை தான் வந்து தப்பு அப்படிங்கிற கதை. பட்டமரம்னு ஒரு சிறுகதை இருக்கு. அதாவது காலத்தோட சூழ்நிலை வந்து இணையாமல் போய் ஒரு ஐம்பது வயதை கடந்த ஒரு ஆணையும் பெண்ணையும் வந்து அவங்க பிள்ளைகளே வந்து சேர்த்து வைப்பதாக முடிவது வந்து ஒரு புதுவிதமான உணர்வை தரக்கூடிய ஒரு கதையா வந்து அந்த பட்டமரம் அப்படிங்கிற சிறுகதை நான் பாக்குறேன். இப்படியாக பதினெட்டு சிறுகதைகள் கொண்ட இந்த நூலில் நூலாசிரியர் வந்து கம்பம் புதியவன் அப்படிங்கிற புனைப்பில் எழுதக்கூடிய மு செந்தில்குமார் அவர்கள். அவர் வந்து அந்த தென்மேற்கு பருவக்காற்று வீசக்கூடிய அந்த கம்பம் பகுதியில தான் கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறிந்த உணர்வுகளை நம்ம கிட்ட வந்து ரொம்ப அருமையா வந்து இந்த மொத்த நூல்ல வந்து கடத்தி போயிருக்காரு. இப்படி எந்த ஒப்பனையுமின்றி படைத்திருக்கும் இந்த படைப்பை வந்து நம்ம எல்லோருமே ஒரு முறை வந்து வாசிச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வோட மீண்டும் வேறொரு புத்தக அறிமுகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நல்ல வாய்ப்பிற்கு நன்றி.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது புத்தக அலமாரி. வழங்கியவர்
கவிஞர் திரு வினோத் பரமானந்தன் அவர்கள்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது. போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா, இந்த வாரம் என்ன புக்கு வந்திருக்குங்க?
அம்னே, கவிஞர் கோவை ஆனந்தனோட வேர்களின் உயிருங்கிற ஒரு கவிதை புக்கு வந்திருக்குது கண்ணு. நல்லா இருக்குது, அதை தான் புரட்டிட்டு இருக்கிறேன்.
ஓ, வேர்களின் உயிர் நல்லா இருக்குங்களே.
ஆமா கண்ணோ. அப்புறம் இன்னொரு செய்தி சொல்றேன் கேளு. இந்த கவிஞர் கோவை ஆனந்தனுக்கு சிங்கப்பூர்ல இருந்து அழகர்சாமி அறக்கட்டளைன்னு ஒரு அமைப்பு ஒண்ணு சிறந்த இளம் கவிஞருக்கான விருது அறிவிச்சிருக்குது கண்ணோ.
சொல்லுங்கண்ணா. அப்படிங்களா? அப்ப ரொம்ப சிறப்பு தான். அப்ப நானே இந்த புத்தகத்தை படிச்சு போடுறேன். அவங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
நான் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சொல்லுங்க சொல்லுங்க.
தொண்ணூறு ஜீரோ மூணு அறுபத்தி ஏழு எழுபது ஜீரோ ரெண்டு அம்னி.
நானும் ஒருக்கா சொல்றேன், சரியான்னு பாத்துக்கோங்க. Nine zero zero three six seven seven zero zero two. சரிங்களா?
சரிதான் சரிதான். ஆமாங்கோ, இதை கேட்கறவங்க நீங்களும் எல்லாரும் ஒரு புத்தகத்தை வாங்கி போட்டு தம்பியை கூப்பிட்டு ஒரு வாழ்த்து வாழ்த்திருங்க, அவ்வளவுதான்.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.